முதலில் இந்திய துணை கண்டத்தினுடைய பாரத பிரதமர் போற்றுதலுக்குரிய நரேந்திர மோடி அவர்களுக்கு கழகத்தின் சார்பாகவும் என் சார்பாகவும் எங்களுடைய வணக்கத்தையும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்று சொன்னால் உலக அரங்கில் இந்தியா ஒரு வலிமை மிக்க நாடு என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே தன்னுடைய அரசியல் அனுபவத்தாலும் தன்னுடைய ராஜதந்திரத்தாலும் இன்று பாகிஸ்தானை எதிர்கொண்டு வெற்றி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார் அதற்காக எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியையும் பாரத பிரதமருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல இன்று நான்கே நாட்கள் தன்னுடைய அறிவியல் பூர்வத்தோடு இருக்கின்ற வைத்துக்கொண்டு எந்த விதமான பதட்டமும் இல்லாமல் நீண்ட கால போரில் அனுபவம் தொடர்ந்து இருக்கின்றதைப் போலவே இன்று நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய இராணுவம் செயல்பட்டிருக்கிறது அந்த இராணுவம் நடந்து கொண்ட விதம் சங்க காலத்திலே போர் முறை எப்படி ஒரு அறப்போர் நடத்தியதோ அதை போல இன்று இந்திய துறைக்கண்டத்தினுடைய இராணுவம் நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கிறது மக்களை எந்த வகையிலும் துன்புறுத்தவில்லை யார் தீவிரவாதிகள் இங்கிருக்கிறார்களோ அதை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள் ராணுவ தளம் எங்கிருக்கிறதோ அதை குறிவைத்து தாக்கியிருக்கிறார்கள் எங்கிருந்து ராணுவ விமானங்கள் புறப்படுகின்றதோ அந்த ராணுவ விமான தளத்தை தாக்கியிருக்கிறார்கள் மக்களை எந்த வகையிலும் துன்புறுத்தாமல் முறையான போரை நடத்தியிருக்கின்ற வலிமை மிக்க அறிவுபூர்வமான இராணுவம் நம்முடைய இராணுவம் அந்த இராணுவத்திற்கு எங்களுடைய கழகத்தின் சார்பாக வீர வணக்கத்தினை தலை சார்ந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நான்காண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இந்த மாவட்டத்திற்கு என்ன செய்திருக்கிறார்கள் எதையாவது ஒன்று குறிப்பிட்டு சொல்ல முடியுமா நிச்சயமாக சொல்ல முடியாது ஆனால் இதேபோல் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அவரும் நான்காண்டு காலம் ஆட்சி சேர்க்கிறார் அந்த நான்காண்டு கால ஆட்சியில் விவசாயிகளுக்கு தேவையான விவசாயத்துக்கு தேவையான தண்ணீரை கொடுப்பதற்காக எழுநூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய தென்பண்ணை ஆற்றிலிருந்து மிகப்பெரிய கால்வாய் வெட்டி நீரை கொடுப்பதற்காக டெண்டர் ஆரம்பிக்கப்பட்டது அதே போல அலியாரம் கோடி ரூபாய் ஏரிக்காக தண்ணீர் விவசாயிகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் கிட்டத்தட்ட கோடி ரூபாய் அந்த பணி துவங்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்தது இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் இவர் ஆட்சிக்கு வந்த பின்பு அந்த பணி நின்றிருக்கிறது விவசாயிகளுடைய ஜீவாதார நீரை கொடுப்பதற்காக என்னுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் முன்னூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஒரு திட்டத்தை தீட்டி எண்ணெய் எண்ணெய் கோலில் இருந்தும் திட்டத்தை இப்பொழுது செயல்படுத்த முடியாமல் நிலவில் இருக்கிறது இதுதான் இந்த நான்காண்டு கால ஆட்சியில் இவர்கள் செய்த சாதனை அதே போல கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது ஓசூர் மற்றும் தளிப்பகுதியோடு சேர்ந்த விவசாயிகள் ஒரு கோரிக்கை வைத்தார்கள் அங்கே மலர்கள் விளைகிறது அந்த மலர்களுக்கு உலக அளவில் விளை நிர்ணயம் செய்யக்கூடிய அளவிலே இங்கே உலக ஏழை மையத்தை சர்வதேச ஏழை மையத்தை அமர்த்த வேண்டும் என்று கேட்டார்கள் உடனடியாக அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இருபத்தி ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அனைத்து பணிகளும் முடிகின்ற நேரத்தில் ஆட்சி மாற்றம் வைப்பது அந்த அந்த இது பூட்டப்பட்டதை திறக்கப்படவே இல்லை இருபத்தி ஒரு கோடி ரூபாயில் அந்த கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் விவசாயிகள் பயனிடக்கூடிய ஒரு திட்டத்தை முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வழங்கினார்கள் அந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிறது அதே போல தேர்தலுக்கு முன்பாக நீட் தேர்தல் ரத்து செய்யப்படும் என்று சொன்னார்கள் ஆனால் எங்களுடைய பொதுச் செயலாளர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது நீட் தேர்வுக்காக சட்ட போராட்டத்தை ஒரு பக்கம் நடத்தி கொண்டிருந்தாலும் அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடுகளை கொண்டு வந்து இன்று இந்த ஆண்டில் கிட்டத்தட்ட மூவாயிரம் மாணவர்கள் அரசு பள்ளிகளை படிக்கின்ற மாணவர்கள் உருவாக்கி கொடுத்தவர் எங்களுடைய எடப்பாடியார் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் எதையுமே செய்யவில்லை சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது நிறைய போதைப் நடமாடிக் கொண்டிருக்கிறது கட்டுப்படுத்த முடியவில்லை அன்றாடம் கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது இதுதான் இவர்கள் நான்காண்டு கால சாதனை என்று சொல்ல முடியும் இது ஒரு கூட்டம் பொறுப்பேற்க வேண்டும் அனைத்திற்கும் முதலமைச்சர் தான் பொறுப்பேற்க வேண்டும் யாரிடத்தில் எந்த துறை கொடுத்தாலும் இறுதியாக அந்த துறையில் குறைகளோ குற்றங்களோ நடந்தால் உடனடியாக கூட்டு கூப்பிட்டு கண்டிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதற்கும் முதலமைச்சருக்கு எல்லா விதமான அதிகாரம் இருக்கிறது காலம் கடந்து தவறு செய்தவர்களை தண்டிக்கவும் கூடாது அதே நேரத்தில் நாம் யோகியன் போல் காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற இலாக்காக்களை மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் யாரிடத்தில் எந்த இலாக்கா சென்றாலும் செய்கின்ற தவறுகள் செய்து கொண்டேதான் இருப்பார்கள் அவர்களுடைய அரசியலுடைய பின்புலமே தவறு செய்ததுதான் அவர்கள் ஏனென்று சொன்னால் அவருடைய தந்தை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இவளுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அந்த பாடம் மொழியாக மகன் செய்து கொண்டிருக்கிறார் அது நீதிமன்றத்தினுடைய செயல்பாடுகள் அதில் உள்ளே நுழைவதில் எங்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை கருதுகிறேன் ஒரு முன்னாள் ஆட்சி தலைவர் ஒரு நேர்மையான ஆட்சித்தலைவர் அவர் ஒரு நீதிமன்றத்திற்கு செல்லுவதற்கே பயந்து பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்கிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சியினுடைய அவலம் எந்த அளவில் இருக்கிறது என்பது இது ஒன்றே எடுத்துக்காட்டு இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில் ஒரு மாவட்ட தலைவராக இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கே இந்த மாநிலத்தில் பாதுகாப்பு இல்லை என்று அவரே கூறுகின்ற நிலை இந்த மாநிலத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இந்த தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு பாதிப்பிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்

திமுகவுடைய கொள்கையோடு முழுமையாக ஒத்து போகிறாரா என்ற வினாவை நான் வைக்கிறேன் முறை அவர் வந்தால் கேளுங்கள் திமுக கொள்கையோடு இவர் என்று சொல்லுகிறாரா அல்லது கூட்டணிக்காகத்தான் நாங்கள் சேர்ந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறாரா என்பதை விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இது ஒவ்வொரு தொகுதியிலேயும் தன்னுடைய கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று இயற்கையாக இருக்கின்ற ஒரு ஆசை அதன் அடிப்படையில் இங்கே கூட ஆறு தொகுதி இருக்கிறது ஆறு தொகுதியிலும் நாங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை ஆனால் கூட்டணி தர்மம் அப்படி அல்ல கட்சியினுடைய தலைமை உட்கார்ந்து எந்தெந்த தொகுதியில யார் யாருக்கு ஒதுக்குகிறார்களோ அதை ஒதுக்கின்ற பட்சத்தில் நாங்கள் எவ்வளவு ஆசைப்பட்டாலும் கூட உதாரணத்திற்கு வேப்பனப்பள்ளியை வைத்துக் கொள்வோம் ஏன்னா மத்த தொகுதி சொல்ல அவ்வளவு சரியா இருக்காது வேப்பனப்பள்ளி தொகுதியை கூட்டணிக்கு ஒதுக்கிறார் என்று சொல்வோம் வைத்துக் கொள்ளலாம் நாங்கள் பெருந்தன்மையாக அந்த கூட்டணிக்கு ஒதுக்கிவிட்டு அவளோடு இணைந்து செயலாற்ற வேண்டும் அவ்வளவு பக்குவப்பட்ட தொண்டர்களும் தலைவர்களும் உள்ள இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் மிக அழகாக தெளிவாக சின்ன பிள்ளைகள் கூட புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே நான் விளக்கமாக பதில் சொன்னேன் உங்களுக்கு புரியவில்லை என்று சொன்னால் நான் என்ன செய்ய முடியும் செயலாளர் யார் என்பது எனக்கு தெரியவில்லை சொன்ன கருத்து எவ்வளவு தூரம் உண்மை என்று எனக்கு தெரியவில்லை அப்படி இருக்கின்ற பொழுது அதற்கு நான் பதில் சொல்லுவது என்பது சிரமமான காரியம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து